ஹாய், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தக்காளி ஊறுகாய் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தக்காளியோட கருவேப்பிலையும் சேர்த்து தான் இந்த ஊறுகாய் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு ஊறுகாய்னாலே ரொம்ப ப்ராசஸ் அதிகமாக இருக்கும், செய்யறதுக்கே யோசிப்பாங்க. நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் இது 5லேருந்து 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சுக்கலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட 10 மிளகாய் வத்தலை சேர்த்துருக்கேன். புளி நல்ல தாராளமாக ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு புடி கருவேப்பிலை. 1 கிலோ தக்காளிக்கு அளவு தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். இதில் 1 கிலோ தக்காளி தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை அடுப்பில் ஆன் பண்ணி நம்ம அப்படியே வச்சிட போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். ஒரு மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷம் கழித்து தான் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம போட்டிருந்த எல்லாமே சூப்பராக வெந்திருக்கு. இடையில வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. 5 நிமிஷம் நீங்கள் அப்படியே வச்சாலே போதும், சூப்பராக எல்லாம் வெந்து வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். அடுத்தது ஒரு கடாயில் 1 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 5 மிளகாய் வத்தல், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வெந்தயம்லாம் நல்லா வறுத்து இந்த மாதிரி வெடித்து வரணும். அது வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க. நல்லா சூப்பராக வறுத்தாச்சு. நல்லா மணமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு கூட பொடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து ஆற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியை அப்படியே அந்த தண்ணியோடையே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்க போகிறோம். நான் ஆற வச்சுருந்தது ரொம்பலாம் நல்லா ஆறலைங்க, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, அதோட தான் அரைச்சிக்கிறேன். நீங்கள் நல்லா ஆற வச்சு அரைச்சிக்குங்க. தண்ணி ஊற்றாமல் அதில் இருக்கிற தண்ணியை வச்சு நல்லா திக்காக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு திக்காக நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் 1 கப்பு நல்லெண்ணெய் நல்லா ஊற்றிக்கணும். நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றினாதாங்க 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பக்கத்துலேயே இருந்து கிளறி விடுங்க, இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. நான் கொஞ்சம் நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுற போகிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து தான் நான் இப்போ கிளறிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் கிளறி விட்டாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி கம்மியாகி நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது பாருங்கள். இது செய்கிறதுக்கு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி வந்து கிளறி விட்டாலே போதும். எந்த அளவுக்கு இப்போது திக்காக ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக இது ரெடி ஆகிடும். இது நல்லா கிளறி கிளறி அடிக்கடி வந்து நீங்கள் விட்டுக்குங்க.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஃபைனலாக இந்த மாதிரி தாங்க இருக்கும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து இந்த அல்வாலாம் கிண்டுனா எந்த அளவுக்கு தனியாக இப்படி சுற்றி வருமோ அந்த மாதிரி பார்த்தீங்களா, கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே இது கூட சேர்த்துடலாம். இதை சேர்க்கும்போது ஒரு மணம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு மணமாக சூப்பராக இருக்கும். தக்காளி கருவேப்பிலை ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கிளறி விடுங்க. 5 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு விட்டோன்னா சூப்பரான தக்காளி கருவேப்பிலை ஊறுகாய் ரெடியாக இருக்கும். எண்ணெல்லாம் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. இது 5லேருந்து 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இதில் போட்டிருக்க புளி, உப்பு, எண்ணெய், காரம் எல்லாமே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அதே நேரத்தில் இது கெட்டும் போகாதுங்க. இது சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாவை ஸ்பூனில் எடுத்து போட்டிங்கன்னா அல்வா கீழெல்லாம் விழும் பார்த்தீங்களா, ஸ்பூன்லேருந்து வழுக்கிட்டு அந்த மாதிரி விழணும். அதுதான் இதோட சரியான பக்குவம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி கருவேப்பிலை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.